Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, பாருங்கள், நம்ம வந்து இன்றைக்கி உடலுக்கு ஆரோக்கியமான உளுந்தங்கஞ்சி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி நூறு கிராம் உளுந்து எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு நாலு ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம இதை வச்சு தான் இன்றைக்கி உளுந்தங்கஞ்சி செய்ய போகிறோம். ரெண்டு மணி நேரம் இதை நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். நம்ம ஒரு ரெண்டு மணி நேரம் உளுந்தை நல்லா அலசிட்டு ஊற வச்சுக்க போகிறோம். பாருங்கள், நூறு கிராம் உளுந்து, அதுக்கு கால் டீஸ்பூன் வெந்தயம் நம்ம சேர்த்து ஊற வச்சுக்க போகிறோம். ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். வாங்க இதை அலசி இப்போ எடுத்து போகிறோம். பாருங்க, நான் வந்து இப்போ நல்லா அலசி எடுத்துட்டு கால் டீஸ்பூன் வெந்தயம், நூறு கிராம் உளுந்து. இப்போ ஒரு ரெண்டு மணி நேரம் நம்ம ஊற வச்சு இப்போ எடுத்துக்க போகிறோம். ரெண்டு மணி நேரம் இப்போ மூடி வச்சுக்கலாம். இப்படி பாருங்கள், நமக்கு வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறிடுச்சு உளுந்து. இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், நமக்கு வந்து உளுந்து நல்லா ஊறிடுச்சு. பாருங்கள், நம்ம இதை மிக்சியில் இப்போ அடித்து எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், இப்போ எல்லா உளுந்தையும் இப்போ நம்ம மிக்சியில் இப்போ அடித்து எடுத்துக்கலாம். நம்ம வந்து இப்போ உளுந்தை அடித்து எடுத்துக்க போகிறோம். அதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம ஒரு நாலு ஏலக்காய் எடுத்து வச்சலாம், அதையும் சேர்த்து நம்ம இப்போ அரைச்சிக்க போகிறோம். இப்படி அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா? இப்படி அரைச்சி எடுத்துக்கோங்க. வந்து நூறு கிராம் உளுந்துக்கு நூறு கிராம் வெல்லம் எடுத்து வச்சுருக்கிறேன். பாருங்க, நம்ம வந்து இதில் வெல்லத்தை சேர்த்து நம்ம இப்போ கொதிக்க விட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம வந்து வெல்லத்தை நல்லா உடச்சி வச்சுருக்கோமா. இப்போ வந்து நம்ம வந்து கரைச்சி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், இப்போது நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இப்போ நம்ம வந்து அடுப்பில் வச்சுக்கலாம். பாருங்கள், நம்ம வந்து அடுப்பில் வச்சாச்சு. நமக்கு வந்து வெல்லம் கரையிற வரைக்கும் வச்சா போதும். இதில் வந்து பாகுலாம் காய்க்க வேண்டிய தேவையில்லை. நமக்கு வந்து கரையிற வரைக்கும் வச்சா போதும். இங்கே பாருங்கள், ஏன் கரைக்கிறோம் அப்படின்னா இதில் வந்து வெல்லத்தில் வந்து மணல் இருக்கும். அதனால தான் நம்ம இப்போ சுடுதண்ணியில் நல்லா இப்போ கரைச்சி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள் பாருங்கள் நம்ம இப்போ நல்லா கரைச்சிக்கிட்டே இருக்கோம். பாருங்கள், நமக்கு வந்து வெல்லம் நல்லா கரைஞ்சிட்டு இப்போ வந்து நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆற வச்சு வடிகட்டிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி நான் குக்கர் எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் வேறு பாத்திரம் இருந்துச்சுன்னா வேறு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. நான் குக்கரில் வச்சு தான் இன்றைக்கி உளுந்தங்கஞ்சி செய்ய போகிறேன். நல்லா தண்ணி விட்டு இப்படி கரைச்சி அடுப்பில் வச்சுக்கலாம்.
இப்போ உளுந்த மாவை நல்லா இப்படி அரைச்சி நல்லா தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுக்கிட்டோம் பாருங்கள். இப்போ அடுப்பில் வச்சு இப்படி சிம்மில் வச்சு கிண்டிக்கிட்டே இருங்க. இல்லைன்னா கட்டி விழுந்துடும். அதனால் நீங்கள் கிண்டிக்கிட்டே இருங்க. இப்படி கிண்டிக்கிட்டே இருங்க, இல்லைன்னா கட்டி விழுந்துடும். எவ்வளோ தண்ணியாக இருந்துச்சு இப்போ பாருங்கள், எவ்வளோ கட்டியாக இருக்குன்னு. கிண்ட கிண்ட நமக்கு கட்டியாக வந்துடும். இப்போ வந்து நம்ம வெல்லத்தை கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை இப்போ இதை வடிகட்டி சேர்த்துக்க போகிறோம். பாருங்க, இப்போ நம்ம வந்து வெல்லத்தை இப்போ வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், எவ்வளோ மணல் வந்து கீழே படிஞ்சிருக்கு பாருங்கள். இதனால தான் நம்ம வந்து வடிகட்டி எடுத்துக்கணும். இங்கே நம்ம வந்து இப்போ வடிகட்டிக்க போகிறோம். நீங்கள் வந்து வெல்லத்தை வடிகட்டி அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா ரொம்ப மணல் இருக்கும். மணல் இருக்கிறதுனால தான் நான் சொல்கிறேன், நல்லா வடிகட்டி இப்படி எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், மணல் தும்பு எல்லாமே இருக்கும். இப்போ நம்ம வடிகட்டி எடுத்துக்கிட்டோம் பாருங்கள். பாருங்கள், நம்ம வந்து இப்போ உளுந்து நல்லா கட்டி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போது நம்ம என்ன பண்ண போகிறோம்னா வெல்லத்தை சேர்த்துக்க போகிறோம். வாங்க, கரைச்சி வச்ச வெல்லத்தை இப்போது சேர்த்துக்க போகிறோம். பாருங்கள், கட்டி ஆயிடுச்சு. இப்போ வந்து கரைச்ச வெல்லத்தை இப்போ இங்கே பாருங்கள், வடிகட்டி வச்சுருந்தாலும் அதை இப்போ சேர்த்துக்கிட்டோம். அதை சேர்த்து நல்லா கிளறிக்கோங்க. பாருங்க, கிண்டிக்கிட்டே இருங்க, இல்லைன்னா கட்டி விழுந்துருங்க பாருங்க. வந்து கட்டியாக தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கு, நம்ம இதையும் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் வந்து ஆப்ஷன் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ரிமூவ் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், தேங்காய் பால் சேர்த்தாச்சு. அதையும் சேர்த்து நல்லா கிளறிக்கோங்க. இங்கே பாருங்கள், தேங்காய் பால் வந்து உங்களோட விருப்பம்தான், சேர்த்துக்கணும் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. தேங்காய் பால் சேர்த்தா அது ஒரு டேஸ்ட்டு டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். தேங்காய் பால் சேர்த்தா அது ஒரு டேஸ்ட்டு. உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க.
இப்படி கிண்டிக்கிட்டே இருங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நமக்கு உங்கள் வீட்டில் கருப்பு உளுந்து இருந்துச்சுன்னா கருப்பு உளுந்தை வச்சு செய்யுங்க. எங்கள் வீட்டில் வந்து இன்றைக்கி வெள்ளை உளுந்து தான் இருந்துச்சு. அதனால் நான் வெள்ளை உளுந்தை வச்சு தான் இன்றைக்கி கஞ்சி செஞ்சுருக்கேன். இங்கே பாருங்கள் பாருங்கள் எவ்வளோ கட்டியாக இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், நம்ம இப்போது ஆற வச்சோன்னா இன்னும் கட்டியாயிரும் பாருங்கள். எப்படி கரெக்டாகிடுச்சு பாருங்கள். இப் பாருங்கள், நமக்கு வந்து நல்லா கட்டியாயிடுச்சு. உளுந்தங்கஞ்சி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது உடலுக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் வாரத்தில் ஒரு முறை நீங்கள் செஞ்சு இப்படி குடிங்க. கால் கைக்கெலாம் நல்லா நல்லது. கால் வலிக்குது, கை வலிக்குது, முதுகு வலிக்குது அப்படின்னா இந்த கஞ்சி காய்ச்சி குடிங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு நல்லா கொடுக்கலாம் இந்த உளுந்தங்கஞ்சை. நீங்கள் வீட்டில் குழந்தைங்கள் இருந்தாங்கன்னா இதை செஞ்சு கொடுங்க. பாருங்கள், நமக்கு வந்து நல்லா கட்டி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதை தேங்காய் இப்போ நம்ம சேர்த்துக்க போகிறோம் பாருங்கள். சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கரைச்சி விட்டுக்கலாங்க பாருங்கள். தேங்காய் போட்டு நல்லா கரைச்சி விட்டுக்கலாங்க பாருங்கள். சூப்பரான உளுந்தங்கஞ்சி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக லைட்டாக ஆற வச்சு நம்ம குடிக்க போகிறோம். பாருங்கள், நமக்கு வந்து உளுந்தங்கஞ்சி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எவ்வளோ கட்டியாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், நமக்கு வந்து உளுந்தங்கஞ்சி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எவ்வளோ கட்டியாக இருக்குன்னு பாருங்கள். நம்ம இப்போ வந்து கஞ்சி குடிக்க போகிறோம். எங்கள் வீட்டில் வந்து வெள்ளை உளுந்து தான் இருந்துச்சு. நான் அதை வச்சு தான் அன்றைக்கி உளுந்தங்கஞ்சி செஞ்சுருக்கேன். உங்கள் வீட்டில் வந்து கருப்பு உளுந்து இருந்துச்சுன்னா கருப்பு உளுந்து வச்சு செய்யுங்க. ஆனால் உடலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதை வாரம் ரெண்டு முறை கூட சாப்பிட்லாம், இல்லை டெய்லி கூட சாப்பிட்லாம். தினமும் காலையில் இப்படி கஞ்சி காய்ச்சி நல்லா குடிங்க, சூப்பராக இருக்கும். கை கால் வலிலாம் நல்லா கேட்கும், முதுகு வலிலாம் நல்லா கேட்கும். நல்லா ஆரோக்கியமான உளுந்தங்கஞ்சி ரெடி. நீங்கள் வந்து வெல்லம் சேர்க்காம வெறும் உப்பு மட்டும் போட்டு கூட நீங்கள் குடிக்கலாம், அதுவும் நல்லது தான். நான் வந்து வெல்லம் சேர்த்துருக்கேன். நீங்கள் வெல்லம் வேண்டாம் அப்படின்னா உப்பு போடுங்க. உப்பு போட்டு இந்த கஞ்சை காய்ச்சி குடிங்க, ரொம்ப நல்லது உடலுக்கு. நமக்கு வந்து உளுந்தங்கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து குடிக்க போகிறோம். பாருங்க, நம்ம வந்து இப்போ உளுந்தங்கஞ்சி குடிக்க போகிறோம். பாருங்கள், இவ்வளோ கட்டியாக இருக்குது பார்த்தீங்களா? இதான் கரெக்டான ஸ்டேஜு. சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். வீடியோ பார்த்து செஞ்சுட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
இங்கே பாருங்கள், உடலுக்கு ரொம்ப நல்லது. கை கால் வலி, முதுகு வலிக்கெலாம் ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் இப்படி செஞ்சு வாரத்தில் ரெண்டு முறை இப்படி குடிங்க, நல்லது. அது கொஞ்சமாக பாதாம் பருப்பு வேணும்னா நீங்கள் போட்டுக்கோங்க, இல்லைன்னா விடுங்க. நான் வந்து கொஞ்சமாக போட்டிருக்கிறேன். கொஞ்சம் தேங்காய். பாருங்க, நமக்கு வந்து உளுந்தங்கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய். முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு ஒரு ஆப்ஷன் தான், போடணுன்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா விடுங்க. நீங்களும் ஒரு வாரத்தில் ரெண்டு முறை செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது உடலுக்கு. பார்த்து வீட்டில் செஞ்சுட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.